om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டே என்னுடைய இந்த வேலை தொட்டு விட்டாய் தானே. இனி நீ கேட்பதையெல்லாம் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டிய வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீயும் இன்னைக்கு உன் வாழ்க்கையில என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்ற வேலைகளை செய்யி. அதை விட்டுட்டு நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு வந்து கொடை பிடிக்கிறது போல நேற்று நடந்த விஷயங்களை பற்றி யோசிச்சு அதை இன்னைக்கு எப்படி சரி செய்யறதுன்னு யோசிக்காத. நேற்று வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. அதை இன்னைக்கு யோசிக்கிறதுனால எதுவுமே மாற போகிறதில்ல. அதனால் இன்னைக்கு என்ன செஞ்சு இன்றைய வாழ்க்கையை நம்ம சரியாக வாழ முடியும், சிறப்பாக ஆக்கிக்க முடியும்னு இனி நடக்க போகிற விஷயங்களுக்காக நீ யோசி. இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு நம்ம என்ன செய்யணும்னு யோசிக்கும் போது தானே இனி வரக்கூடிய வாழ்க்கையையும் இனி வரக்கூடிய வாழ்நாளையும் நீ சந்தோஷமாக வாழ முடியும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது, அதுவும் நீயும் நம்பிக்கையோட ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டே என் வேலை தொட்டு விட்ட பிறகு இனிமே நீ கேட்கறது நீ ஆசைப்பட்டதும் உன் வாழ்க்கையில கிடச்சி உன் வாழ்க்கையே வண்ணமயமாக ஜொலி ஜொலிக்க போகுது என் செல்வமே. இனி உன்னை நோக்கி எது வந்தாலும் அதை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. எது உன்னை விட்டு விலகி போனாலும் அதை அப்படியே அதன் போக்கில் விட்டுடு. அதை விட்டுட்டு எல்லாமே எனக்கு தான் வேணும்னு எல்லாத்தையுமே இறுக பிடிச்சிக்கிட்டே இருந்தீனா அது உன்னை விட்டு வேகமாக விலகி விலகி தான் போகும். அது உன்னுடைய கணவராக துணையாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நீ சேர்த்து வைக்கிற காசு பணமாக இருந்தாலும் சரி, இறுக்கமாக பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கணும், உன் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினச்சினா அது திமிரிக்கிட்டு உன்னை மீறிக்கிட்டு வெளியே போக தான் முயற்சி செய்யும். மனிதர்களாக இருந்தாலும் உன்னுடைய பாசமே அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடாக இருக்குன்னு அதை மீறி போக பார்ப்பாங்க. பணத்தையே நீ இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு செலவே அழிக்காமல் கஞ்சத்தனமாக இருக்கணும்னு பார்த்தீன்னா அது நாளைக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டு எல்லா பணமும் செலவாகும்படி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தான் பணமோ பாசமோ பத்திரமா வச்சுக்கோ, ஆனால் இறுக்கி இறுக்கி பிடிக்காதன்னு சொல்கிறேன். உன் கையை விட்டு விலகி போகிறது எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது உனக்கானது இல்லை, அது உனக்கு சரியாக வராதுன்ற அந்த புரிதல் உனக்கு இருந்தாலே போதும் என் செல்வமே. இப்பொழுது முருகான்னு சொல்லிட்டு இந்த வேலையும் தொட்டுவிட்ட உன் வாழ்க்கையில இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காத அளவுக்கு எல்லா கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் இன்பத்தையும் நான் கொடுத்துட்றேன். சொந்தக்காரவங்களுக்குள்ள பணம் இருக்கும்போது ஒரு மரியாதை இருக்கும். உன்கிட்டையும் பணம் இருக்கும்போது எல்லாரும் தேடி வந்து பேசுவாங்க, மரியாதையோட நடந்துக்குவாங்க. ஆனால் பணம் இல்லாத போது உன்னை திரும்பி கூட பார்க்காத மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர். ஏன்னா இந்த உலகத்தில் பணம் தானே எல்லாத்தையும் முடிவு செய்து.
உறவுகளை உன்கிட்ட வந்து பேச வைக்கிறதும் காசு இல்லாட்டி பேசாம போறதுக்கும் கூட காரணமாக இருப்பது இந்த பணம்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. அப்படி இருக்கும்போது இந்த காசு பணம் சம்பாதிப்பது இன்றைய உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உனக்கு தேவையானதை உன் வாழ்க்கைக்கு முக்கியமானதை உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்க பழகு. முதல்ல செலவு அதிகமாகுது அதிகமாகுதுன்னு புலம்பாம வரவை எப்படி இரட்டிப்பாக்குவதுன்னு யோசி. வாழ்க்கையில இன்னும் உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் அதிகப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கும் வழியை நேர்மையான முறையில இரட்டிப்பாக்க யோசனை செய். என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கை முன்னேறும்? அந்த முயற்சியை உன் கையில நீதானே எடுக்கணும். நீ எந்த முயற்சியை எடுத்தாலும் நேர்மையாக நீ என்ன செஞ்சாலும் இந்த murugan நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கை இன்பமயமானதாக சந்தோஷம் நிறைஞ்சதாக ஆக்குவேன். இப்போ நீ படும் துன்பத்தை பார்த்து நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உன் மனசை சந்தோஷப்படுத்துவதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் உயிருக்கு நிகரான உறவாக நான் இருக்கும்போது நிச்சயமாக நான் உனக்கு நல்லது தானே செய்வேன். உன்னை தேடி வரக்கூடிய நல்லதையெல்லாம் மறந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்தின சில உறவுகளையும் சொந்தக்காரங்களையும் நினச்சி நீ எதுக்காக வருத்தப்படுற? உனக்காகவே நல்லது செய்யக்கூடிய இந்த murugan நானே உன்னை தேடி வந்த பிறகு இனி யாரை நினச்சும் எதை நினச்சும் கவலைப்படாத. உனக்கு தீங்கு செஞ்சவங்களும் உன் வாழ்க்கையில உன்கிட்ட தப்பு பண்ணவங்களும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலைய நான் உருவாக்குறேன். அவங்க செஞ்ச தவறுக்கும் துரோகத்துக்கும் தீங்குக்கும் சேர்த்து நீ மன கஷ்டப்படுறத பார்த்து பொறுக்க முடியாம தான் இந்த ஏற்பாட்டை உன் நல்லதுக்காக நான் செஞ்சிருக்கேன். தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது மாதிரி உனக்கு கெடுதல் செய்தவர்களும் தீங்கிழைத்தவர்களும் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பாங்க என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அவமானமோ அனுபவமோ அதுதான் இப்போது ஆசிரியராக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில நீ கஷ்டத்தின் மூலமாகவும் அவமானத்தின் மூலமாகவும் கத்துக்கிட்ட பாடத்தை நீ எங்க போனாலும் படிச்சிருக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த பாடத்தை வாழ்க்கை மட்டும்தான் உனக்கு கற்றுக் கொடுக்கும். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஒரு அனுபவம் நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ பழகு. இரவு நேரத்தில் மட்டுமே நட்சத்திரங்கள் தெரிவதை போல சில பேருக்கு உன் தேவை இருக்கும்போது மட்டும்தான் நீ இருக்கிறங்கிறதே அவங்க கண்களுக்கு தெரிய வருது. உன்னை வச்சு ஏதாவது வேலை ஆகணும்னா உடனே உன்னை தேடி தேடி வந்து சிரித்து பேசக்கூடிய உறவுகள் இந்த பூமியில இருக்காங்க தானே.
சில உறவுகள் உன்னை தேடி வந்து பணத்துக்காக அது வேணும் இது வேணும் உதவி செய்யின்னு கையேந்தி கேட்டு நிற்கும் போது உன்னால் உதவ முடியாத சூழ்நிலையில உன்னை விட்டு வைக்க மாட்டேன். நிச்சயமா நாலு பேருக்கு நன்மை செய்யும்படியும் நாலு பேருக்கு உதவி செய்யும்படியும் உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். இப்போது உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறதையெல்லாம் உனக்கு புரிய வைக்கிறேன். உன்னோட இலக்கை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்லதையும் செஞ்சு தர்றேன். நிச்சயமா உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மாற்றி உன்னை மனமகிழ்ச்சியோட மன நிறைவோட வாழும்படி என்னையே நம்பி வாழும் உனக்கு எல்லா நல்லதையும் செய்யறதுக்கு நான் தயாராயிட்டேன். யாரெல்லாம் உன்னை குப்பை நினச்சி அற்பமாய் நடத்தினார்களோ அவங்க முன்னால் உயர்வாக கோபுரத்தில் உட்கார வச்சு உனக்கு அற்புதமான வாழ்க்கையையும் அமைச்சு தர நான் தயாராயிட்டேன் என் செல்வமே. கடன் வாங்கினாலும் மரியாதை வாங்கினாலும் ரெண்டையுமே வாங்கினதை போல திருப்பி கொடுக்கக்கூடிய மனிதர்களிடம்தான் உறவும் சொந்தமும் நீடிச்சு இருக்கும். எப்போவுமே கடன் வாங்கக்கூடாது. ஆனால் வாங்கிட்டா அதை திருப்பி கொடுக்கக்கூடிய மனநிலையோடு அதை கொடுத்து முடிச்சிடணும் என் செல்வமே. அதே போலதான் உனக்கு மரியாதை கொடுக்கிறவங்களுக்கும் நீ திரும்ப மரியாதையோடும் பணிவோடும் நடந்து கொள்ளக்கூடிய என் பிள்ளையாக நீ இரு. யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத விஷயத்தை இந்த முருகப்பெருமானிடம் மனமுருகி கேட்டினா நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. உன் எண்ணங்களெல்லாம் தெளிவடைஞ்சு உன் மனசுல தைரியத்தோட இனி எந்த சோகத்துக்கும் இடம் கொடுக்காம om muruga ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது என்னுடைய அருள் மூலமாக நீ நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீ தைரியமாக எந்திரிச்சு நில்லு. வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது உன் மனசுல எந்த பாரமுமே உனக்கு வேண்டாம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. தேள் எப்படி கொட்டுமோ, தேனீக்கள் எப்படி சேகரித்து வைக்குமோ, எறும்பு எப்படி ஊர்ந்து போகுமோ, அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் மனிதாபிமானமும் ஈவு இரக்கமும் கோபமும் அகங்காரம்னு எல்லா குணமும் ஒவ்வொருத்தரை பொறுத்தும் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது மற்றவங்க நீ நினைக்கிறது போல இருக்கணும்னு ஒருபோதும் நினைக்கவும் வேணாம். இவங்க இப்படி தான் இருக்கணும்னு நீ யார்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்கவும் வேணாம். நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ. ஆனால் மற்றவங்க அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறது சரியாக இருக்காது. உன் வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு நீ என்ன செய்யணுமோ அந்த முயற்சிகளையெல்லாம் செய்ய ஆரம்பி. உன் வாழ்க்கைய பொன்னான வாழ்க்கையாக பொருள் நிறைந்த வாழ்க்கையாக உருவாக்கி தரணும்னு தான் ஓம் முருகான்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த வேலையும் தொட சொன்னேன் என் செல்வமே.
இனி நீ நிம்மதியாக சந்தோஷமாக பொன் பொருள் மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவோட வாழும்படி உன் வாழ்க்கையை படிப்படியாக நான் உயர்த்தி காட்டுறேன். நீ எதிர்கொண்ட எல்லா பிரச்சனைகளும் இப்போது உன்னை வலிமையான ஆளாக மாத்திரும். இனிமே நீ எந்த காரணத்துக்காகவும் யார் முன்னாலையும் பலவீனமாக போக மாட்டாய். என் அருளால உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் நீடிக்காத அளவுக்கு நிரந்தர சந்தோஷத்தை உனக்கு தர்றதுக்கு நான் தயாராயிட்டேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகுதுன்னு நீ புரிஞ்சுக்கோ. இந்த murugan உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேங்கிறத சீக்கிரமே நீ உணர்ந்து கொள்ள போற. ஏன்னா திறமையும் உழைப்பும் உனக்குள்ள இருக்கும்போது பேரும் புகழும் பெற்று நீ பெருமையா வாழும்படி எல்லாத்தையுமே உனக்காக நான் செஞ்சிருவேன் என் செல்வமே. உனக்கான நல்ல காலமும் நல்ல நேரமும் இப்போ வந்துடுச்சு. இனிமே எல்லாமே நீ நினைச்சது போல சந்தோஷமாக உனக்கு நடந்து முடியும். உன் கஷ்டங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகி போய் உன் மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி உன் வாழ்க்கையே ஒரு புது தொடக்கமாக மலரப்போகுது. இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில இருக்கும் தடைகளையெல்லாம் அகற்றி உன் ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். இரவு பொழுது என்னதான் எவ்வளவுதான் இருண்டு போனாலும் மறுபடியும் காலையில சூரியன் வந்த உடனே இந்த உலகமே வெளிச்சமாக மாறுது தானே. அதே போல ஓம் முருகான்னு சொல்லி என்னுடைய வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில இப்போது என்னுடைய அருள் நிச்சயம் பிரகாசத்தை தரப்போகுது. நீ வெற்றியோட மன மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழும்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீ என்னை பற்றி நினச்சினா உன் வாழ்க்கை இனிமையான சர்க்கரை போல இனிப்பு நிறைஞ்சதாக மாற்றி காட்டுவேன். அலையும் கடலும் எப்படி ஒன்றுக்கொன்று பிரியாதோ, கண்ணும் மொழியும் எப்படி பிரிக்க முடியாதோ, அதே போல உன் கூட உன்னை விட்டு பிரியாத ஆளாக நான் இருந்து உன் வாழ்க்கை முழுமையுமே உன் வாழ்நாள் முழுவதுமே உனக்கு துணையாகவே இருக்க போறேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்படணுன்ற அவசியமே இல்லை. எல்லாத்தையும் உனக்காக நான் செஞ்சு கொடுத்துருவேன். பணத்தால் சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பணம் இல்லாட்டினா சந்தோஷமே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை நீ இழந்திருக்கிறாய் தானே. பணம் இருந்திருந்தா நீ நினச்சதையெல்லாம் வாங்கி சந்தோஷமாக வாழ்ந்திருக்க முடியுங்கிறது ஒரு வகையில் உண்மைதான். வாழ்க்கையில் எதுக்கு முக்கியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தா போல வாழ ஆரம்பி.